ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எதை பற்றி இன்றைக்கி வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து உங்களோட கதைக்கு வந்த விஷயம் வந்து, நான் வந்து வீடியோ வந்து ஒரு மூன்று வருஷமாக வச்சு வீடியோ ட்ரை பண்ணி போட்டு கொண்டு வரோம். இவ்வளோ நாளைக்கு எங்களுக்கு சப்போர்ட் வந்து பெருசாக கிடைக்கல. இப்போ ஒரு ஒரு மாதமாக கிட்டத்தட்ட அப்படி கொஞ்சமாக வீடியோ வந்து எங்களது கொஞ்சம் போகுது. அவ்வளவாண்டு போகலை, கொஞ்சமாக போகுது. அதுக்கு மெயின் ரீசன் வந்து நீங்கள் தான். எல்லாரும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, லைக் போடுறீங்க, ரொம்ப நன்றி முதல்ல. பிறகு இன்னும் எங்களோட வீடியோ வந்து நீங்கள் முழுமையாக பார்க்கணும். அதே போல் என்னென்ன வீடியோ செய்யலாமன்னு கொஞ்சம் நீங்கள் எங்களுக்கு சொன்னால் நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி இனி வீடியோ போடலாம். வந்து ஷோர்ட்டில் வந்து நாங்கள் வந்து போடுற வீடியோ வந்து என்ன சம்மந்தமாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, காமெடி வீடியோ. இப்போ வந்து நிறைய காமெடியான வீடியோ எல்லாம் வருது தானே, அதே போல் கொஞ்சம் எங்கள்கிட்ட இருந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம். காமெடி வீடியோ நானும் என்னுடைய ஹஸ்பண்டும் சேர்ந்து போடுவோம். அடுத்தது வந்து என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, டிக்டாக் வீடியோ மாதிரியும் இதில் வந்து அப்லோட் பண்ணுவோம் ஷோர்ட்டில். நீங்கள் வந்து அந்த வீடியோவை பார்க்கலாம். அடுத்தது வந்து ஃபுல் வீடியோ என்னத்துக்குரியதுன்னு பார்த்தீங்கன்னா, எங்களோட ஃபுல் வீடியோ வந்து என்ன சம்மந்தமாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஹோம் டூராக இருக்கலாம், பிறகு சமையல் சம்மந்தமான வீடியோவாக இருக்கலாம், பிறகு வந்து வில்லேஜ் வீடியோவாகவும் இருக்கலாம். வில்லேஜ் வந்து எங்களோட வில்லேஜுக்கு நாங்கள் போனோம்னா அந்த வ்ளாக்கும் உங்களுக்கு வரும். அதே போல் இன்னொரு எப்படி சொல்கிறேன்னா, என்ன சம்மந்தமான வீடியோ, தோட்டங்கள் சம்மந்தமான வீடியோவும் இருக்கும். எங்களோட வீடியோ வந்து தோட்டங்கள் என்னென்ன செய்கிறோம், அதன் நன்மைகளை பற்றியும் போடுவோம். அதே போல் ஒரு ஃபுட் ரிவ்யூ மாதிரி வீடியோவும் எங்களதுலேருந்து வரும், நீங்கள் எதிர்பார்க்கலாம். மேலும் என்ன வீடியோக்கள் போடலாம்னு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள், நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி வீடியோ போடுறோம். எங்களுக்கு முக்கியமாக நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கு நன்றி முக்கியமாக நாங்கள் சொல்லிக்கொள்ள வேணும். இந்த நேரத்தில் நிறைய வீடியோ நாங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு ரீச் வருது இப்போதைக்கு. ஆனால் இன்னும் எங்களுக்கு சப்போர்ட் தேவை. உங்களோட கமெண்டும் அதில் தெரிவிங்க, என்னென்ன கருத்துக்கள்னு எங்களோட ஷேர் பண்ணி கொள்ளுங்க. இன்னும் யூஸ்ஃபுல்லான வீடியோ நாங்கள் போடுவோம். எங்களுக்கு கொஞ்சம் நீங்கள் சப்போர்ட் ஆதரவு உங்களது கட்டாயம் எங்களுக்கு தேவை. இன்னும் தெளிவான வீடியோ இப்படி போடணுமெண்டா நாங்கள் இன்னும் கொஞ்சம் மைக்கெல்லாம் வாங்கணும். வாங்கினதுக்கு அப்புறம் இன்னும் குரல் வந்து கொஞ்சம் தெளிவாக வீடியோ வரும். இந்த சத்தங்கள் கொஞ்சம் இதாக இருக்கிறதால நாங்கள் குரலில் போடுறதில்ல. இப்படி வாய்ஸ் அவுட் தான் அதுக்கு அப்புறம் கொடுக்கணும். நாங்கள் வீடியோ எடுத்து போட்டு நைட் டைமில் தான் வீடியோவுக்கு வாய்ஸ் கொடுக்குற எல்லா ஒரு இரைச்சலும் இல்லாமல் இருக்கணுமென்றதுக்காக வேண்டி அந்த டைமில் நாங்கள் எடுக்கிறோம். இன்னும் நீங்கள் சப்போர்ட் தாங்க. இன்னும் யூஸ்ஃபுல்லான வீடியோங்கிறதுலேருந்து எதிர்பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.